ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.
ஒரு ஊர்ல ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க யாருன்னா கண்ணன், கலா, அவங்களுக்கு பிறந்த பொண்ணு கனி, மூணு பேர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. கண்ணன் குடும்பத்துல அன்றாட வாழ்க்கைக்கே ரொம்ப கஷ்டம். கண்ணனும் கலாவும் வேலைக்கு போனாதான் அவங்களால வாழ முடியும். ஒரு நாள் கலா ஹோலி பண்டிகைக்கு தேவையான பொருள்லாம் வீட்டுல வச்சிருந்தா. மா மா இந்த கலர் பவுடர், கலர் சாக் பீஸ்லாம் நம்மளுக்காமா? உனக்கு இல்லம்மா, நான் வேலை செய்யற முதலாளி பையனுக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்கம்மா, அதான் வாங்கிட்டு போறேன். அப்போ நீங்க எனக்கு எப்ப வாங்கி தருவீங்க? இல்லம்மா, அம்மாக்கு இந்த மாசம் சம்பளம் வந்ததும் வாங்கி தரமா. போங்கம்மா, அதுக்குள்ள ஓலியே முடிஞ்சிடும், எனக்கு தெரியாது, வாங்கி தாங்கம்மா. நான் என்ன காசு வச்சுக்கிட்டு இல்லையாமா சொல்றேன், அம்மா கிட்ட காசு இல்லம்மா, அப்புறமா வாங்கி தரேன். அதுக்குள்ள ஓலியே முடிஞ்சிட்டோமா, அம்மா பிளீஸ் நான் வாங்கி தாங்கம்மா. சொன்னா கேட்க மாட்டியா? நீ அடம் பிடிக்காதம்மா கண்ணி, பிளீஸ்மா. போங்க, எல்லாரும் நல்லா ஹோலி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க, நான் மட்டும் எதுவுமே பண்ணாம நின்னு வேடிக்கை பார்க்கணும். ஏன் தான் இப்படி பண்றீங்களோ, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு கனி கோவமா வீட்டை விட்டு வெளில போயிட்டா. நான் சொல்றது இந்த பொண்ணு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா, எப்பதான் இந்த பொண்ணு மாற போறாளோ தெரியல. அம்மா திட்டினதை நினைச்சிட்டு கனி கஷ்டப்பட்டுட்டே ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ ஒரு வீட்டை பாக்குறா. அந்த வீட்டு வாசல்ல ஹோலி பண்டிகைக்கு தேவையான பொருள்லாம் வச்சிருக்காங்க. என்னடா இது, இந்த வீட்டுல யாருமே இல்ல, ஆனா ஹோலி பண்டிகைக்கு தேவையான பொருள்லாம் இருக்கு. சரி, நம்மளால வாங்கதான் முடியல, போய் தொட்டாவது பாப்போம். கனி அங்க இருந்த ஓலி பொருட்களை எடுத்து பாத்துட்டு இருந்தா. அப்போ, ஏய் யாரு நீ, எதுக்கு இந்த பொருள்லாம் எடுக்கிற, திருட வந்திருக்கியா? நீ திருடி தானே? ஆண்டி இல்ல ஆண்டி, நான் திருடலாம் வரல ஆண்டி. ஏய் பொய் சொல்லாத, எனக்கு தெரியும் நீ திருடதான் வந்திருக்க, திருடி, உன்னை சும்மா விட மாட்டேன், உனக்கு இருக்கு பார். இதே மாதிரிதான் அடிக்கடி வந்து எங்க வீட்டுல எல்லா பொருளும் திருடிட்டு போறியா? ஐயோ நான் திருடவே இல்ல, சும்மா இந்த பொருளை பாக்கலாம் தான் வந்தேன், நான் ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போறேன். ஏய் நில்லுடி, எங்கடி ஓடுற, உன்னை சும்மா விட மாட்டேன், திருட வந்திருக்கா, திருடி திருடி, அடிக்கடி இந்த மாதிரி எல்லார் வீட்டுல போய் திருடுவியா, ஏன் தான் இப்படி பண்றியோ? ஆண்டி அடிக்காதீங்க ஆண்டி, நான் திருடிலாம் இல்ல ஆண்டி, அடிக்காதீங்க, எனக்கு வலிக்குது ஆண்டி, ஆண்டி ஆண்டி ஆ ஆண்டி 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 ஆ. ஐயோ என்ன இந்த பொண்ணு பேச்சு முடிச்சிருக்கானோ, ஐயோ இறந்துருச்சு போல இருக்கே, என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே. ஆஹ் ஏதாவது ஐடியா பண்ணுவோம். கனி அப்பா அம்மா வந்து கேக்குறப்போ கனி அழுதுகிட்டே எங்க வீட்டு கிணத்துல வந்து விழுந்துட்டா. நான் தான் அவளை காப்பாத்தினேன், ஆனா அவ உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ப வச்சுட்டாங்க.
கனியோட அப்பா அம்மாவும் நம்பிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கனி இறந்ததை பத்தி அவங்க அப்பா அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க.
<laughs> நம்ம எவ்வளவு ஆசாசியா வளர்த்தோம், ஆனா இப்படி பண்ணிட்டாலேமே அவன். நம்ம எவ்வளவு ஆசை வச்சிருந்தோம், ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலன்னு இப்படி பண்ணிட்டாளே அவன்.
ஏன் தான் இப்படி பண்ணாலுங்க? அவ நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே பொண்ணு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தோம். நம்ம ரெண்டு பேரை பத்தி நினைச்சு பார்க்காம இறந்துட்டாளேங்க. அம்மா அப்பா, நான் வேண்டுமே சாகல, என்ன அந்த லேடி தான் சாவடிச்சா. என்ன இப்படி அநியாயமா தப்பா நினைச்சிருக்கீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? <laughs> அம்மா, இதுக்கெல்லாம் காரணம் அவதான். அவளை சும்மா விடக்கூடாது. நான் எப்படி செத்தன்றத எங்க அப்பா அம்மாக்கு கண்டிப்பா அவ வாயாலே நான் சொல்ல வைக்கிறேன். இருடி வர, உனக்கு இருக்கு. டைம் ஆயிடுச்சு, எவ்வளவு நேரம் தான் சீரியல் பாக்குறது, போய் தூங்கலாம், போர் அடிக்குது. செல்வி நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தா. அப்போ யாரோ அழுகிற சவுண்டு கேட்டுச்சு. என்னடா இது, ஏதோ அழுகுற சவுண்டு கேக்குது. இதுவரையும் நம்ம வீட்டுல இப்படிலாம் கேட்டதே கிடையாது. என்ன புதுசா இருக்கு, யாருன்னு தெரியலையே. அந்த ரூம்ல இருந்தா சவுண்ட் கேக்குது, போய் பார்க்கலாம். இங்க இருந்தானே சவுண்ட் வந்தது, ஆனா யாருமே இல்லையே. யாரு? யாராவது இருக்கீங்களா? யாரு? என்னடா இது, இந்த நேரம் பார்த்து கரண்ட் வேற போயிருக்கு. கரண்ட் வேற வர லேட் ஆகுமே. சரி, மெழுகுவர்த்தி ஏத்தி வைக்கலாம். செல்வி, நான் தான் உன் ஃப்ரெண்டு. என்ன ஞாபகம் இல்லையா? அதுக்குள்ளே என்ன மறந்துட்டியா? யாரு யாரு? என்னோட ஃப்ரெண்டா? வெறும் குரல் மட்டும் தான் கேக்குது, ஆளை காணோம். யாரு? யாரா இருந்தாலும் முன்னாடி வாங்க. ஐயோ கடவுளே, ஐயோ யாரு கேண்டில் அணைச்சா? ஒண்ணுமே புரியலையே. சரி, ஃபர்ஸ்ட் கேண்டில் ஏத்தி நம்ம போய் உள்ள போய் படுத்து தூங்கிடுவோம். யாரோ பின்னாடி நிக்கிற மாதிரி இருக்கே, ஒண்ணுமே புரியலையே, ரொம்ப பயமா இருக்கே. இதுவரை இப்படிலாம் நடந்ததே இல்ல. சரி, என்ன? செல்வி, திரும்பி பாரு, நான் தான் உன் ஃப்ரெண்டு வந்திருக்கேன். திரும்பி பாரு செல்வி, திரும்பி பாரு. யாரோ பேசுற குரல்லாம் கேக்குது, ரொம்ப பயமா இருக்கே, திரும்பி பாப்போம். ஆ, பேய் பேய், நீ எப்படி வந்த எங்க வீட்டுக்குள்ள? யார் நீ? யார் நீ? எதுக்கு நீ இங்க வந்த? கேண்டில் அணைக்காத, அணைக்காத, ஐயோ பயமா இருக்கு, அணைக்காத. ஐயோ ஏதோ பேய் இருக்கே, ரொம்ப பயமா இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஃபர்ஸ்ட் இந்த மெழுகுவர்த்தியை ஏத்தி வைப்போம். இருட்டா இருக்கிறப்போ ரொம்ப பயமா இருக்கு.
யார் நீ? எதுக்கு ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்கு வந்திருக்க? தைரியமான பேயா இருந்தா என் முன்னாடி வா. யார் நீ?
நான் தான் செல்வி. என்ன ஞாபகமே வரலையா? இப்பயாவது ஞாபகம் வருதா? நான் தான் தெரியலன்னு சொல்றேன்ல, யார் நீ? நான் பண்ணாத தப்புக்கு என்ன அநியாயமா அடிச்சு சாகடிச்சியே. எங்க அப்பா அம்மா கிட்ட நான் வந்து கிணத்துல விழுந்து செத்தன் வர சொன்னியே, இப்பயாவது ஞாபகம் வருதா?
ஐயோ, நீயா நீயா என்ன மன்னிச்சிடு, நான் உன்னை தெரியாம சாவடிச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு. உன்னை நான் கொல்லலான்னு தான் வந்தேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன். என்ன மன்னிச்சிடு பிளீஸ், நான் உன்னை தெரியாம சாகடிச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடு, என்ன விட்டுடு.
உன்னை சாகடிக்க கூடாதுன்னா நடந்த உண்மையை எல்லாத்தையும் வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லு.
என்னால அதெல்லாம் முடியாது. சொன்னா அவங்க போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்க. என்னால முடியாது, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். என்னால முடியாதா? சாவு, நீ சாவு. உண்மையை சொல்றியா இல்லையா? சொல்றியா இல்லையா? சாகுடி சாகு.
நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, நான் சொல்லிடுறேன். ஓ, இப்பவே போய் சொல்லு, உண்மை எல்லாத்தையும் அப்படியே சொல்ற, இல்லனா உன்னை சாகடிச்சிடுவேன். என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க. நீயா, நீ எதுக்கு இங்க வந்திருக்க? அதுவும் இந்த டைம்ல என்னாச்சு உனக்கு? என்ன மன்னிச்சிடுங்க, உங்க பொண்ணு அவளா சாகல, நான் தான் உங்க பொண்ணை அடிச்சு சாவடிச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க. உங்க பொண்ணு வந்து என்ன கொல்ல போறேன்னு சொன்னா, உண்மை எல்லாத்தையும் சொன்னா என்ன விட்டுடுவேன்னு சொல்லியிருக்கா. என்ன மன்னிச்சு ஏத்துக்கோங்க ப்ளீஸ்.
இவ்வளோ கெட்டவளா நீ, எங்க கிட்ட இருந்து இவ்வளோ மறைச்சிட்டியே. என் பொண்ணை கொன்ன உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னை என்ன பண்ண போறேன் பாரு, என்ன வழி பண்றது மட்டும் பாரு. உன்னை உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
ஏமா இப்படி பண்ணு? எங்களுக்கு இருந்தது ஒரே பொண்ணு, அவளை இப்படி சாவடிச்சிட்டியே. சரி போ, என்ன பண்றது? என் பொண்ணே போயிட்டா, உன்னை தண்டிச்சு நாங்க என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் நீ இங்க இருந்து கிளம்பு போ. என்னங்க, நம்ம அநியாயமா நம்ம பொண்ணு ரொம்ப தப்பா நினைச்சிட்டோங்க. இப்ப என்னங்க பண்றது?
நாளைக்கே போய் அவ கல்லறையில மன்னிப்பு கேட்கலாமா? அவ நம்மள மன்னிப்பா. அப்பதான் அவ ஆத்மா சாந்தி அடையுமா.